கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தர்மம் மீறினா குற்றம்னு எப்படி புரியும்? தெரியாத போது. தர்மம் தெரியாதவங்களுக்கு தர்மம் மீறிட்டோன்னு எப்படி புரியுது? நம்ம மனசாட்சி ரொம்ப விசேஷமானது. நீங்கள் என்ன கற்றுக்கினாலும் அதை தாண்டி ஒரு நியாயத்தை உள்ளே பேசும். நீங்கள் என்ன கற்றுனாலும் ஒரு கால் அந்த ஆள் சரியாக இருப்பாரோன்னு யோசிப்பீங்க. யாரையும் நீங்கள் திட்டிட்டீங்க, யாரையும் அடிச்சிட்டீங்க, இல்லை யார் மீதோ கோவப்பட்டீங்க, யாரோ தப்பு பண்ணிட்டாலும் கூட உங்களுக்கு ஒன்று தோணும், அவர் தரப்பில் ஏதாச்சும் ஒன்று அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும்ல. நமக்கு எதிராக ஒருத்தர் செஞ்சார், அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும் தானே. இதை சிந்திக்காதவங்க என்னங்கிறீங்களா என்ன? சிந்திச்சிருப்பீங்க, சமாதானப்படுத்திடுவீங்க. 10 ரூபா கடைக்காரன் கொடுத்துருவான், எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்துடுவீங்க. யோசிப்பீங்க கொடுக்கலாமான்ட்டு. அப்புறமா நம்மளை எவ்வளோ பேர் ஏமாற்றிட்டாங்க, 10 ரூபா என்ன கொடுத்து, அப்படி தானே? அப்போ அந்த 10 ரூபா உறுத்தலாக ஆச்சு. ஆனால் நீங்கள் சமாதானம் சொல்லிக்கினீங்க உங்களுக்கு நீங்களே. மனிதன் தந்திரசாலி, எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அவன் பக்கம் நியாயம் பேசிப்பான். அவனுக்கு அவன் பெரிய நீதிபதி, அவன் செய்யறது சரி. அவன் எப்படி தர்மம் மீறிட்டான்னு சொல்லுவீங்க? இங்கே என்ன பிரச்சனைன்னா, சமூகத்தோட ஊடாடும் போது சமூகம் உங்களை குற்றவாளியாக ஆக்கிக்கினே இருக்கும். நீங்கள் மறந்துட்டீங்கன்னா கூட மறக்க முடியாத மாதிரி நடந்துன்னு இருக்கும். ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஏதோ பண்ணிட்டீங்கன்னா அதே யோசிச்சுனே இருக்கிற மாதிரி திரும்ப யோசிக்க வைக்கும். உங்கள் சூழ்நிலைகள் அப்படி யோசிச்சுனே இருக்கும். அது ஒரே ஒரே விஷயம் என்னடான்னு கேட்டிங்கன்னா, நான் இனி அந்த குற்றத்தை செய்ய மாட்டேன். 10 ரூபா கொடுத்தா வாங்கின்னு வந்து ஏன் வருத்தனை போடுவானே, அப்போ பார்த்து எண்ணி பார்த்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாருன்னா அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடலாம். அப்படி தானே? நான் பாலில் தண்ணி கலக்க மாட்டேன், நான் கலப்படம் பண்ண மாட்டேன், யார் முடிவு பண்ணா? நான் மருந்து அடித்து செடியை போட மாட்டேன், நான் வேர்க்கடலைன்ற பேரில் எண்ணெயை சும்மா விற்க மாட்டேன், சர்க்கரையை வாங்கி கசாயம் பூசி கருப்பட்டி வெள்ளன்னு விற்க மாட்டேன்னு யார் முடிவு பண்ணா? ஏன்னா எனக்கு ஏன் அப்படி முடிவு பண்ண தெரியலனா, வாழ்க்கை ரொம்ப காலம் இருக்கிற மாதிரி ஆகும், நான் தான் எல்லாத்தையும் சுகிச்சிக்க போகிற மாதிரி ஆகும். தெரியிட்டே இல்லை மனிதனுக்கு சாவ போகிறேன்ட்டு. மனுஷனுக்கு சாவ ஞாபகம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இதை பண்ண மாட்டான். சாவர காலத்தில் போய் பண்ணிக்கலான்னு பார்ப்பான் சில பேர். இப்போ என்ன தியானம் கடவுள் அதெல்லாம் வயசான காலத்தில் நடக்க முடியாத காலத்தில் இல்லை. நிறைய பேர் எங்கிட்ட வந்து ஆச்சரியப்படுவாங்க, சின்ன சின்ன பசங்களாம் விளாண்டு வராங்களே அப்படின்ட்டு. தர்மத்தை மீறுறான் அப்படின்றது ஒன்று இல்லை. நான் உங்களுக்கு சொல்கிறது என்னடான்னா, இந்த சமூகம் சொல்கிறது தர்மமே இல்லை. நீங்கள் உட்காந்து உங்ககிட்ட கேளுங்க, நான் எப்படி வாழலாம்? திருடி தான் வாழணும்னா வாழுங்க, திருடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா பதுக்கல்காரன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களும் திருடலைன்னா யார் தான் திருடுறது?
இல்லைன்னா அவங்ககிட்ட இருந்து கொள்ளடிக்க முடியாது. புரியுதா? சமபத்தத்துக்கு தான் இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவரும் ஆடாக இருந்தால் காடு இருக்காது. மானு, ஆடு, புலி, இது அதெல்லாம் அந்த புலி இல்லாமல் இருந்ததுன்னா காடு மட்டும் என்ன இருக்காது, காடே எல்லா புல்லும் காலியாமல் போயிடும். அதை கட்டுப்படுத்தினா 2 புலி வேணும், ஒரு 4 சிங்கம் வேணும், வேணும் தானே. நரி வந்த போய் தான் நிம்மதியாயிடுச்சு. என்னோடய காட்டில் பெரிய மயிலுங்க நிறைய இருக்குது. நெல் போட்டால் காணாமல் போயிடுச்சு, உளுந்து போட்டால் காணாமல் போயிடுச்சு. நரி வந்த பிறகு பெருமூச்சு விட்டேன். இப்போ மயிலோட எண்ணிக்கை குறையுது. இப்போ நரி இருக்கலாமா இருக்கக்கூடாதா? தர்மம் எனக்கு தெரியாது. இறைவா நான் எப்படி வாழணும் யார்கிட்ட கேட்கணும்? நீங்கள் உங்ககிட்ட கேட்கணும். அப்படி நீங்கள் கேட்டு நீங்கள் செய்கிற செயல் உங்களுக்கு குற்ற உணர்வு தரலன்னா நீங்கள் தர்மவான் தான். புரியுதா? தர்மம்னா புக்கை படிக்கக்கூடாது, என்ன மாதிரி ஆள்கிட்ட போய் கேட்கவே கூடாது. எனக்கு தர்மம் என்ன நான் கேட்டீங்கன்னா, நீ சம்பாதியத்தில் பாதி கொடுறான்னுவேன். இப்போ சாமியாரை போயிட்டா என்ன பண்ணுறது? இல்லை அட்லீஸ்ட் 10ல் ஒரு பங்கு நச்சம் கொடு, இல்லை 40ல் ஒரு பங்கு கொடு அப்படிலாம். அப்போ தான் நான் எப்படி இருப்பேன்? தர்மம்னா வந்தியா பணத்தை கிணத்தை குத்தியா கவரில் போட்டு யாருக்கும் தெரியாமல் சத்தம் வராத மாதிரி குடியா, இல்லைனாக்கா ஜிபே நம்பர் வாங்கி என்ன பண்ணேன்? புரியுதா? இப்போ தர்மம் ஆளாளுக்கு எப்படி இருக்கான்? மாறுபடும். புலி தர்மத்தை எப்படி கற்றுக் கொடுக்கும் ஆட்டுக்கு? அதனால தான் கீழே கூட போட்டு வச்சுருப்பேன். சிங்கம் சிங்கத்துக்கு கற்றுத்தர மாதிரி தான் நான் கற்றுத்தரேன். சிங்கம் ஆட்டுக்கு ஒரு மாதிரி தான் கற்றுத்தரும். ஏன்? ரொம்ப வேகமாக ஓடாத. மான்கிட்ட போய் சொல்லும், ரொம்ப வேகமாக ஓடினா கஷ்டம், மெதுவாக நடக்கணும். அதுவும் என்ன மாதிரி என் இனத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் ஓடக்கூடாது, கம்முன்னு அடக்கமாக பார்த்துக்கணும். நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்? சாப்பிட்ருவோம். தர்மம் எப்படி சொல்லி தருவான்? தர்மம் காலத்துக்கு காலம் மாறும், இடத்துக்கு இடம் மாறும், சூழ்நிலைக்கு சாதகமாகும் போது மாறும். புரியுதா? இன்னைக்கு கூட மெசேஜ் அதுதான். எது சரின்னு யாருன்னா இலக்கணம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் நான் சரின்னு என்னால் சொல்ல முடியும். அப்படிதானே? அப்போது தர்மம் எதிரானா நான் சரின்னு வாழணும். சும்மானா என்ன சரின்னு சொல்லிக்கூடாது, உங்களுக்கு வலிக்கக்கூடாது. நீங்கள் ஒரு செயல் செஞ்சால் அந்த செயலால் உங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, அது மேலே தான் நீங்கள் அக்கறையாக இருக்கணும். அப்படி அப்படி செஞ்சால் தான் அது பேர் தர்மம். என்னடா ஒருத்தர் இப்படி திட்டினாங்க, இவ்வளோ அசிங்கமாகறாங்க, நம்ம திட்டாமல் மட்டுமே என்ன கூட தர்மம் மீறிட்டீங்க நீங்கள். ஒருத்தர் திட்ட வேண்டிய இடத்துல திட்டலையானா, ஒரு ஏழை ஒரு பணக்காரனை போட்டு அடிச்சுன்னுக்கிறான், இல்லை ஒரு பணக்காரன் ஏழையை பார்த்து அடிச்சுக்கிறான், பலகீனமான பக்கத்துக்கு போய் சப்போர்ட்டாக நின்று நியாயத்தை பேசி முடிச்சு வைக்கிறதுக்கு அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயலை செய்யலைன்னா நீங்கள் தர்மம் மீறியவர் தான். புரியுதா? ஆனந்த வாழ்வில் சொல்லியிருப்பேன், ஒரு ஏவோட தர்மம்னா எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறது தானே. எனக்கு புரிஞ்சிச்சுன்னா சொல்லேன்னா நான் தர்மம் மீறினவன் தான். ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிச்சுன்னா அதை இன்னொருத்தருக்கு நான் சொல்லலைன்னா நான் யாரு தான்? எனக்கு ஏன் ஒன்று வெளிப்பட்டுச்சு, நான் ஒரு விஷப்பாம்பை பார்த்தேன், அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்லணும், அதான் என்னுடைய தர்மம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ தர்மம் ஆளாளுக்கு மாறும். நீங்கள் உங்ககிட்ட கேளுங்க, குற்ற உணர்வு இருக்கக்கூடாது. நீங்கள் செய்யலைன்னா வரக்கூடாது. குற்ற உணர்வு வர்றதுக்குன்னே பேசி நிற்பாங்க பேச்சாளர்லாம். நீங்கள் பேசுகிறவங்களெல்லாம் போய் கேட்டிங்கன்னா ரெண்டு பேச்சாளர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு குற்ற உணர்வு வரலைன்னா அந்த ஆள் சரியாக பேசலைன்னு அர்த்தம்.
நீங்கள் 2 புக்கு படிச்சுட்டு நீங்கள் உங்களே குற்ற உணர்வும் தாழ்வு மனப்பான்மைக்கு ஆக்குறீங்கன்னா புத்தகம் சரியில்லை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் சரியில்லைன்றது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. பெரும்பகுதி நீங்கள் எதனா படிச்சுட்டு புரிஞ்சுனீங்கன்னா என்ன செய்வீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் தப்புன்னுவீங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. எட்ட எடுப்பில் என்ன பண்ணக்கூடாது. நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் தப்புன்னு சொன்னால் நீ செருப்படாதுன்னா செருப்படாமல் வந்துக்கிறேன்னா அப்போ நீ எப்பேற்பட்ட ஆளு? ஒரு மனுஷனை பார்த்து ஒரு மனுஷன் செருப்படாதான் நீறான், போடாமே வந்துக்கிறான். இன்னைக்கு காலில் அந்த இதில் சாட்சி போகும்போது ஒரு இது சிவன் காலில் வந்து செல்வன் இதுக்கு மணி கட்டி வச்சுன்னு போகிறான். இந்த தாழ்ந்த ஜாதியான் அவர் சிவன். அவர் பணக்கார ஜாதி தெருவிலெல்லாம் போனார்னாக்கா இது மாதிரி ஒரு சண்டாளம் வரான். சண்டாளம்னா நான் குற்றத்தில் சொல்கிறேன், ஜாதியில் மட்டமான ஒரு மனிதன் வரான்னு தெரியணுன்றதுக்காக காலில் சலங்கை கட்டி வச்சுருப்பாங்களாம் அந்த மனுஷனுக்கு. சட்டி கட்டி வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கிறேன் நான். சிலையே இருக்குது, அந்த சிலையில் அந்த மணி வந்து அதுக்கு தான் வச்சாங்களாம். ஒருத்தர் வராங்கன்ட்டு ஒரு ஆடு வருது மாடு வருதுன்ற மாதிரி தாத்தப்பட்டவர் வராருன்னு. சரியா இது தர்மமா? அது யார் தர்மம் யாருக்கு சரி? நீங்கள் உங்களை சரியாக வச்சிக்கலைன்னா நீங்கள் தர்மம் மீறியவர் தான். நீங்கள் உங்களை பார்த்து கேள்வி கேட்டு எது சரின்னு நீங்கள் கேட்காத வரைக்கும் நீங்கள் யார் கிடையாது, தர்மவான் கிடையாது. அதனால் உட்காந்து உங்ககிட்ட பேசுங்க. உங்ககிட்ட பேசினா தொன் தொன்னு எதுவும் பேசுறதில்லை, நேர்மையாக பேசுங்க. பேசி ஒரு முடிவுக்கு வந்துருங்க. நான் இப்படி வாழ போகிறேன், இதான் நான் அப்படின்னு யார் பண்ணுங்க, அதில் சரியா இருங்க. வித்தியார் அதில் தப்புன்னுவாங்க, ரைட்டுன்னுவாங்க. அது அவங்கவுங்க பிரச்சனை. இது இல்லை லைட் பாயாக தான் நான் போகிறேன், தப்பு கிடையாது, அதான் வருமானம் எனக்கு, அதான் எனக்கு ஈஸியாக வரும். இல்லை ஹீரோவாக தான் நான் இருக்க போகிறேன், அதுவும் எனக்கு அதுதான். அப்போது நான் தான் முடிவு பண்ணணும், நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அப்போ அந்த தர்மத்தில் என்ன பண்ணுங்க, நின்றுங்க. அதனால் அப்போ குற்ற உணர்வு வராது, வரும். உங்களை நீங்கள் புரிஞ்சு நடந்தீங்கன்னா தர்மம் குற்ற உணர்வு வரும் உங்களுக்கு வராது. நீங்கள் ஏதோ சாப்பிட்றீங்க, உங்களுக்கு அது சரின்னு தெரிஞ்சால் குற்ற உணர்வு வருமா? என்ன பேசினா சிரிச்சுப்பீங்க, பாவம் அவர், நான் எலிஃபென்ட் கேட்டில் வண்டி எடுத்துங்கிறேன், எனக்கு பீஃப் தான் கிடைக்குது, இவர் பாவம் என்னவோ தெரிஞ்சு செஞ்சு சொல்லுங்கிறார் பாவம்னு சொல்லிட்டு போய் இருப்பீங்க. அவர் மேலே நீங்கள் இறக்கப்படுவீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, யாருன்னா பெரிய ஆளுன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க சரி நான் தப்புன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. அங்கே தான் தப்பு மாட்டிக்கிறீங்க. எப்போவுமே நீங்கள் சரி, அதில் ரொம்ப கவனமாக இருங்க. எப்படி யோசிக்கணும்? நீங்கள் சரி. இன்னைக்கு ஒருத்தர் பேசின ஞானக்குமரனா என்ன ஒரு பேராசிரியர் ஒருத்தர் பேசியிருந்தார். வலம்புரி ஜான் ஏன் செத்தாரு அப்படின்னு கேட்டேன்னா, கருவாடு சாப்பிட்டாரு, அதனால கிட்னி ஃபெயிலியர் ஆகி செத்தாருன்ட்டார். என்னுடைய நண்பர் வலம்புரி ஜான், அவர் ஏன் சீக்கிரமாக செத்துட்டாரு அப்படின்னா, கருவாடு அந்த திருநெல்வேலிக்காரங்களாம் வந்து கருவாடு நிறைய சாப்பிடுவாங்களா, டப்பாவில் போட்டு சாப்பிட்டு, அப்படியா கருவாடு சாப்பிட்டு இன்னும் கூட உயிரை வந்தவங்க இருந்து தானேங்கிறாங்க. அவர் யாரும் கேட்க முடியாது, மேலே ஏறி பேசிக்கிறார், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதுக்கு தான் நான் இங்கே satsang எப்படி நடத்துகிறேன். நீங்கள் என்ன எதனா கேட்டுடலாம். இப்போ இங்கே பிரேக் பண்ணி கூட கேட்கலாம் நீங்கள். ஆமாங்க, கருவாடு சாப்பிட்டா கிட்னி ஃபெயிலியர் ஆகி செத்துருவாங்கன்னு சொல்லுங்கன்ற நான்.
புரியுதா? அங்கே என்ன பண்ணுறது இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க பாட்டு பேசிட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்ட, நீங்கள் வர திரும்ப திரும்ப கேட்டு தெரியாயிடுவீங்க உங்களை. அப்புறமா கருடு போகும்போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுன்ட்டு. அப்புறமா கருடுக்கும் கிட்னிக்கும் ஒரு உறவு வச்சுருவீங்க. கனவெல்லாம் வர காணுவீங்க. யார் உங்களுக்கு குற்ற உணர்வாக்குனாங்க? ஏழை நானும் ஒரு புடி கஞ்சம் எனக்கு சுட்ட கருவாடு தான் கிடச்சிது. என்கிட்ட வந்து அதை சொன்னால் நான் செய்வேனா? பார்த்தது கேட்டது தப்பு. புரியுதா? அப்போ நான் தர்மமாக செஞ்சேனா இல்லையான்னு என்னன்னா, நான் என்னை மதிக்காமல் வாழ்கிறேன். என்னை மதிச்சிட்டேன்னா, என்னை நானே மதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா, என் செயல்கள்லாம் எனக்கு சரியாக இருக்குன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, தர்மத்தை நான் மீறினன்ற குற்ற உணர்வு எனக்கு வராது. புரியுதா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.